Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிரந்தரமானதை பார்க்க பழகி கொள்ளுங்கள். ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி வேலைக்காரனை இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்து இருந்ததை அவன் கண்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் இப்பொழுது ஒரு சின்ன ஜெபம் ஏறெடுக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற வழி, வாழ்க்கை, மேன்மை இவைகளை காண எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றிலிருந்து உங்கள் பெர்செப்ஷனே மாறும். உங்களையே நீங்கள் பார்க்கும் விதம், மற்றவர்களை பார்க்கும் விதம், ஏன் கர்த்தரையே பார்க்கும் விதம் அற்புதமாய் மாறும். நம்மை சுற்றி அதிசயங்கள், அற்புதங்களை வைத்திருக்கிறார். இவற்றை பார்க்க இயலாததால் நாம் சோர்ந்து போகிறோம். வார்த்தையில் வைத்து விட்டார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் எலிசாவை பிடித்து கொண்டு போக சீரிய இராணுவம் வந்து அவன் தங்கியிருந்த மலையை சூழ்ந்து கொண்டது. பிசாசின் இராணுவம். அவனது வல்லமையை பார்த்தான் எலிசாவின் வேலைக்காரன் கேயாஸ். பார்த்ததும் பயந்தான். ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். எலிசா பயப்படவில்லை. அவன் தேவ மனிதன். அவனுக்கு தெரியும் தேவன் தம்மை கைவிட மாட்டார் என்றும் தம்மை சுற்றி தேவ சேனை உள்ளது என்றும் அவன் அறிவான். விசுவாச கண்களால் காண்கிறான் எலிசா. தனக்கு அல்ல, இந்த வேலைக்காரன் கண்களை திறந்தருளும் என்று எலிசா விண்ணப்பித்தான். கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். அவன் கண்டான் தேவ சேனையை. பல சமயங்களில் கர்த்தர் நம்மை பார்க்கவே நம் கண்களை திறப்பார். ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து எட்டு வரை படியுங்கள். ஐந்தாவது வசனம் சொல்கிறது, ஏசாயா தன்னையே காண்கிறான். அப்பொழுது அவன் சொல்கிறான், நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். எதற்கு நம்மையே நமக்கு காட்டுகிறார்? நாம் தான் சூப்பர், நம்மை போல பக்திமான் யாரும் இல்லை, நம்மை போல ஊழியம் செய்பவர் யார், நம்மை போல் நல்லவன் யார் என்று நினைத்து கொண்டிருப்போம். பேச்சிலே செயலிலே இதை காட்டியிருக்க மாட்டோம். ஒரு பயம் இருக்கிறது நமக்கு. எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அறிந்திருக்கிற நாம் தகப்பன், நம்மீது அன்பு வைத்த தகப்பன், ஐயோ இந்த எண்ணம் என் பிள்ளைக்கு ஆபத்தானதே என்று நம்மையே நமக்கு காட்டுவார். நம்முடைய இன்டென்ஷன் என்ன என்பதை காட்டுவார். இது அவரவர்களுக்குத்தான் தெரியும்.
பத் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு ஐஸ்வர்யான் இயேசுவிடம் வந்து நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனுடைய இருதயத்தின் நினைவு, நான் எல்லாமே சரியா செய்து வருகிறேன், ஆகையா நீ சூப்பர்ப்பா, அவ்வளோதான்ப்பா என்று சொல்லுவார் என்று நினைத்து கேட்டவன். இயேசு இவைகளை செய், கைக்கொள் என்றார். இவற்றையெல்லாம் என் சிறுவயது முதல் நான் கை கொண்டு வருகிறேனே என்றான். இயேசு அவனுடைய நடுமடியில் கை வைத்தார். போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரத்திற்கு கொடு, பின் என் பின் என்னை பின்பற்றி வா என்றார். இவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாயிருந்தபடியால் இதை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். அவனையே அவனுக்கு காண்பித்தார். நீ எதன் மீது பற்று கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறாய் என்பதை காட்டினார். இதையெல்லாம் உணர்ந்தவனாய் தாவீது சொல்கிறான், உமது வேதத்துள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று ஜெபிக்கிறான். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. ஆம், தேவ வார்த்தையில்தான் நம்முடைய சகலத்தையும் அடைத்து வைத்துள்ளார். நாமும் வேதம் வாசிக்க ஆரம்பிக்கும் போது தினமும் இந்த ஜெபத்தை ஜெபித்தல் நல்லது. ஆவி ஆவியானவர் நம்மோடு இருந்து வார்த்தைகளின் மகத்துவத்தை அவருடைய மகிமையின் வெளிச்சத்தில் காட்டாவிட்டால் ஏதோ ஒரு புஸ்தகம் வாசிப்பது போல் தான் இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஆவியானவருடைய இணைந்து கொள்ள வேண்டும், உதவி பெற்று செய்ய வேண்டும். யோவான் நான்கு இருபத்தி நாலு இயேசு இதை நமக்கு உபதேசமாய் சொன்னார். தேவன் ஆவியா இருக்கிறார். தேவனை தொழுது கொள்ளுவர்கள் ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் என்று. ஏன்? ஆவியானவருக்குத்தான் தெரியும் பிதாவின் சித்தம் முழுமையும் நம்மை பற்றியது. அதை நாமே உணர்ந்து கற்றுக்கொள்ள முடியாது. தேவ ஆவியானவர் நமது மனக்கண்களில் நமக்கு வைத்திருக்க திட்டம் வழியை சொல்லுவார். நம்முடைய கண்கள் முழுமையும் சொல்லாவிட்டாலும் அன்றன்று செய்ய வேண்டியதற்கு உதவி செய்வார், உணர்த்துவார். இங்கே போகாதே, இதை செய்யாதே, இப்படி நீ பேசினது தவறு. நம் மனக்கண்களால் நமக்கு உள்ள நமக்கு உள்ள அதிகாரம், வல்லமை, மேன்மை இவற்றை நாம் அறிந்து கொண்டால், நாம் யார் என்பதோடு இதை இணைத்து கொண்டால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நாம் பிசாசிற்கு இடம் கொடுக்க மாட்டோம். நம்மை ஒன்றும் அசைப்பதில்லை. இந்த மாமிச கண்களினால் பார்ப்பதையே நம் ஆத்மா உண்மை என்று நம்புகிறது. ஆகவே சோர்ந்து போகிறது. இது தற்காலிகமானது. ஆவியின் கண் கொண்டு வேதத்தின் வாக்கின் மகத்துவங்களை தினந்தோறும் பார்க்க பழகி கொள்ளுங்கள். நாளாக நாளாக பயம், ஏமாற்று உணர்வு, தோல்வி உணர்வு, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேக உணர்வு நம்மை விட்டு தூரம் போய்விடும். நான் பொன்னாக விளங்குவேன், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றுக்கும் எனக்கு பலன் உண்டு என்று சொல்வது மட்டுமல்ல, செய்வோம், ஆனந்தமாயிருப்போம். ஏதும் நடக்காதிருந்தாலும் எல்லாம் நம்மை தேடி வரும். அப்போது இன்றும் இன்னும் மௌனமாய் சமாதானமாய் இது என்னாலே அல்ல, என் தேவனாலே ஆயிற்று என்ற மகிமையை தேவனுக்கு செலுத்தி எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்போம். ஆம், உங்களது பார்வை மாறும்போது மாற்றிக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம்.
தற்காலிகமானதை பார்த்து மறைந்து விலகியோடி போவதையே பார்த்து பார்த்து உண்மை என்று நம்பி சோர்ந்திருந்தோம். இன்று எங்கள் மனக்கண்களை திறந்து அற்புதமான எதிர்காலம், அதோடு உம்மை பார்க்கவும் கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. உமது நல்ல ஆவியானவர் எங்களை செம்மையான வழி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.